நான் அழுத போதலா என் அருகில் நவரே உங்கள் கரங்களினாலே என் கண்ணி தூச்சவரே நான் அழுத போதலா அம்மா என் அருகில் உங்கள் கரங்களினாலே என் கண்ணி தூரபடி வருவா நான் அழுத போதலா என் அருகில் சொல்லுங்க ஏழை கூப்பிட்டான் கச்சர் கேட்டா எல்லா இருக்கக்களையும் நீங்களாக்கி விடுவிப்பார் நீ நீ கூப்பிட போறீங்க உன் பக்கத்துல ஒருத்தர் வந்து நின்று உன் சத்தத கேட்டு உனக்காய் இறங்கி உன் கண்ணீரத்தடைக்க போகறா ஆமா ஜீ ச சு கரே நீ நீங்க அளவே கூட நீ நீங்க அளவே கூட இந்த வருஷம் முழு சந்தோஷமா இருக்கணும் அன்பாயிருப்பேன் என்று சொல்வார்கள் அலட்சியமாய் விட்டு போவார்கள் நடந்துச்சா அன்பாய் கூடாது சொல்வார்கள் அலட்சியமாய் விட்டு போவார்கள் அன்பு தருபவரும் நீர்தனைய அன்பு தருபவரும் நீர்தனையாளே ிய எனக்கு யார எனக்கு அலைக்கு மேல கையை தட்டி நான் அழுத போதலா என் அருகில் தவரே உங்க கரங்களினாலே என் கண்ணி தூட சவரே நான் அழுத போதலர் வரான் என் அருகில் விலைக்கு வரார் உங்க கரங்களினானே என் கண்ணி தூட உலகத்துல நிறைய பேர் உனக்கு உதவி செரைன்னு சொல்லிருவாங்க ஆனா உன்னை உதவாத ஒரு பாத்திரமாக தள்ளி விட்டுருவா ஆனா கடைசியில அணுகும் பொழுது உனக்கு உதவி செய்ய உன் கையை பிடிச்சு தூக்கி எடுக்க ஒருத்தர் வருவாருன்னு சொன்னா நீங்களும் நான் ஆராதிக்கரை என் செல்லையே சோப்பா மாத்திருந்தா அவரை பார்த்து ஆசையா ஏய் மாத்திரம் உயர்த்துவப்பா நீங்க மாத்திர எனக்கு இருந்தா போதும்னு சொல்லி